மதுரை சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமைங்க மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலத்தின் விலை நிலவரங்கள்ங்க. மட்டை தேங்காய் மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தேங்காய்ங்க. இதில் தேங்காய் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க. குறைந்தபட்ச விலையாக பதினோரு ரூபா இருபது காசுல இருந்து அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபா முப்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய்ங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு கிலோங்க. இதில் கொப்பரை வந்துங்க தரத்துக்கேற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா ஐம்பது காசுல இருந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா பத்து காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவோ இல்லை இதனால் நீங்கள் பயனடைஞ்சிருந்தாவோ நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.